ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி நான்கில் எழுத்தாளர் பானுமதி ந வின் மருத்துவ கட்டுரை வாழ நினைத்தால் வாழலாம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தமிழகத்தின் புகழ்பெற்ற எழுத்தாளர் திரு லாசரா எழுதியிருக்கிறார். உயிர் அழிவற்றது, தன் உச்சரிப்புக்கு தானே திரும்ப திரும்ப உருவை தேடுகிறது. திரும்ப திரும்ப உச்சரணையே உயிரின் ஆதாரம், திரும்ப திரும்ப உருவே தொடர்பின் ஆதாரம், திரும்ப திரும்ப தொடர்பே முயற்சியின் ஆதாரம், திரும்ப திரும்ப முயற்சியே விமோச்சனத்தின் ஆதாரம், திரும்ப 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 திரும்ப. புத்திர தான் உண்டாக்கிய நெருப்பில் நான் திருப்பி திருப்பி தன்னையே காய்ச்சி கொள்கிறது. நாம் இறக்கவில்லை, ஏனெனில் நம்மால் இறக்க முடியாது. உயிர் பிறந்தது எப்படியோ ஏனோ பிறந்து விட்டது. பிறந்த பின் அதனால் இறக்க முடியவில்லை, இருந்துதான் ஆக வேண்டும். ஆனால் சரியாய் இருக்கும் முறையை தேடி தேடி இருந்து இருந்து மாற்றி மாற்றி மாறி மாறி தவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் நம் தவிப்பு. வித்திலிருந்து மரத்தில் இருந்தொரு வித்து, ஆனால் வித்தெல்லாம் வித்தல்ல, ஒரு நாள் முத்தானதொரு வித்து, ஒரே முத்து. ஜமதக்னி. அனைத்து உயிரிகளுக்கும் தம் இனம் பெருக வேண்டும் என்றும் தான் தன் சந்ததி வழியாக இந்த உலகில் நிலை பெற வேண்டும் என்றும் கட்டுக்கடங்காத ஆவல் இருக்கிறது. அது நிறைவேறவும் செய்கிறது. அப்படி தொடரும் சந்ததி தான் இல்லையே, அவனோ அல்லது அவளோ சில வேற்று அம்சங்களையும் கொண்டிருக்கிறார்களே, நான் நானாகவே நீடித்து ஆயுளுடன் வாழ வழி என்ன? தன்னுயிர் தொடர்ந்து இந்த உலகில் இருக்க வேண்டும் என்று பலரும் விழைகிறார்கள். சிக்கல் எங்கே எழுகிறதென்றால் அவர்கள் தத்தம் உயிர்கள் தத்தம் வடிவிலேயே தொடர வேண்டுமென எதிர்பார்ப்பதுதான். இக்கேள்விக்கு பதிலை பணமும் தொழில்நுட்பமும் சொல்கின்றன. பிரையன் ஜான்சன் என்றொரு தொழில்நுட்ப வல்லுநர், மிக பெரும் கோடீஸ்வரர். அவர் தன் வயதை குறைக்கும் முயற்சியின் மூலமாக நீண்ட ஆயுளை பெறலாம் என்ற எண்ணத்தில் மரபணு சிகிச்சையில் குறிப்பிட்ட ஒன்றான போலிஸ்டெயின் சிகிச்சையை ஹோண்டுராஸ் நாட்டில் உள்ள ரோட்டன் தீவில் எடுத்துக்கொண்டார். தன் தசைகள் வலுவாக இருப்பதற்கும் தன் உடல் நிறை எதிர்கால தேய்மானங்களை தாங்கும் விதத்தில் இருப்பதற்குமான சிகிச்சை என்று அவர் சொல்கிறார். பிராஸ்பரா என்ற ஒரு மண்டலத்தை புதுயுக தொழில்நுட்ப பரிசோதனைகளுக்காக அந்த நாடு ஒதுக்கி தந்துள்ளது. இங்கேதான் மெனி சர்க்கிள்ஸ் என்ற மரபணு குழுமம் செயல்படுகிறது. அதன் நிர்வாக இயக்குனர் இந்த பாலிஸ்டேட்டின் வழிமுறை நல்ல பலன் தருவதாக சொல்கிறார்.
மனிதன் அதிகபட்சமாக நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ முடியும் என்றாலும் அதை மேலும் நீடிக்க முடியுமா என்பதற்கான முயற்சி இது.
ஜான் கேலமா.
என்ற பெண்மணி இதில் உலக சாதனை செய்தவர். அவர் நூற்றி இருபத்தி இரண்டு வருடங்கள் நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மரணமடைந்தார். நம் ஜான்சனுக்கு அதை தாண்ட வேண்டும் எனும் விருப்பம். இந்த சிகிச்சை முடிந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு அவர் தசைகளின் நிறை ஏழு சதவிகிதமும் உடல் எடை ஐந்து சதவிகிதமும் மூன்றே வாரங்களில் பாலிஸ்டேட்டின் அளவு நூற்றி அறுபது சதவிகிதமும் அதிகரித்துள்ளன. இவர் முன்னரும் ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்தவர் என்பதும் அவரது தந்தை தன் முதுமை காலத்தில் மூளையின் சரியான செயல்பாட்டிற்காக ஸ்டெம் செல் சிகிச்சை எடுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தூங்கு மனிதா, வேண்டும் வரை தூங்கு. இன்றைய மருத்துவ அறிவியலில் சில நோய்களுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அல்கோர் வாழ்வு நீடிப்பு அமைப்பு கிரையோனிக்ஸ் என்ற துறையில் முன்னிலை வகிக்கிறது. மரணத்தை வெல்லவும் வாழ்தலை நீடிப்பதற்கும் உதவும் துறை கிரையோனிக்ஸ். மிக மிக குறைந்த தட்பவெட்ப நிலையில் மனித உடல்களை குளிரூட்டி பின்னர் தேவையான போது மீண்டும் உயிர்த்தெழச் செய்யும் தொழில்நுட்பத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். இன்று இறக்கும் நிலையில் உறைவோம். எதிர்காலத்தில் எங்கள் நோய்களுக்கான தீர்வுகளை மருத்துவ அறிவியல் கொண்டு வரும். நாங்கள் உயிர்த்தெழுவோம், மரணத்தை வயதாவதை வென்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் இருநூற்று முப்பத்தி மூன்று நோயாளிகள் இந்த செயல்முறைக்கு ஒத்துக்கொண்டு உறைநிலையில் உள்ளார்கள். சில வலைத்தளங்கள் ஐநூறு நபர்கள் என்றும் சுமார் நாலாயிரம் நபர்கள் பதிவு செய்து காத்திருக்கிறார்கள் என்றும் சொல்கின்றன. இந்த கிரையோனிக்ஸ் செயல்முறை என்ன? விட்ரிஃபிகேஷன் தான். உடலின் குருதியை கிரையோ பாதுகாப்பான், கிரையோ புரொடெக்டன்ட் கொண்டு மாற்றுகிறார்கள். அவ்வாறு செய்யவில்லை என்றால் பனிப்படலங்கள் திசுக்களை, செல்களை பாழாக்கிவிடும். பனிப்படலம் எங்கிருந்து வந்தது? உடலை படிப்படியாக குளிரூட்டி மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு கொண்டு வர வேண்டும். மிகு குளிர் நிலையில் பனிப்படலங்கள் இப்படி உருவாகும். அந்த உடலை ஒரு உலோக உருளையில் வைத்து பாதுகாக்க வேண்டும். அந்த உலோக உருளை வெற்றிட காப்புடன் இருக்கும். அந்த உருளைக்குள் திரவ நைட்ரஜன் நிரப்பப்பட்டு இருக்கும். உடல் உறங்கும் உருளையிலிருந்து மனிதனை விழித்தெழச் செய்வது எப்படி? இன்றைய நிலையில் இதற்கான வழிமுறைகள் இல்லை. ராஜ்கோட்டின் எய்ம்ஸ் மருத்துவ அமைப்புடைய உடற்கூற்றியல் துறை மருத்துவ அறிஞர்கள் சொல்கிறார்கள், நாளைய அறிவியல் தொழில் நுட்ப முன்னேற்றம் உடற்காப்பு செய்கையில் ஏற்படும் சேதங்களை போகக்கூடிய சாத்தியங்களை தரலாம்.
இன்றைய நிலவரத்தில் கிரையோ காப்பு முறை உடலை மீட்டு உயிருடன் உலவவிடும் என்பது ஒரு அறிவியல் சுவாரஸ்யம். அல்கோர் குழுமம் நானோ தொழில்நுட்பத்தையும் நானோ டெக்னாலஜி அதில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களையும் மீளுருவாக்க மருத்துவத்துறையின் ரீஜெனரேட்டிவ் மெடிக்கல் சயின்ஸ் எதிர்கால பாய்ச்சலையும் மனதில் கொண்டு குளிரூட்டப்பட்ட உடல் தேவையான நேரத்தில் இவ் உலக வாழ்விற்கு தயாராகிவிடும் என்று திண்ணமாக சொல்கிறார்கள். ஆனால் இதற்கான ஆதாரம் இன்று ஒரு கருதுகோள் மட்டுமே. இப்படி நிச்சயமற்ற ஒன்றில் மனிதன் ஏன் ஈடுபடுகிறான்? தன்னை அப்படியோர் உறக்கத்திற்கு ஏன் உட்படுத்துகிறான்? அல்கோர் குழுமம் நம்பிக்கை தருகிறது, ஆனால் உத்தரவாதம் தருவதில்லை. பலர் எதிர்கால முன்னேற்றங்களை காண்பதற்கும் வயதாவதை தடுத்துக் கொள்வதற்கும் வாழ்ந்து கொண்டே இருப்பதற்குமான ஒரு வழி என்று இச்சிகிச்சையை எடுத்துக்கொள்கிறார்கள். அல்கோர் எப்படி இவர்களிடம் பணம் வசூல் செய்யும்? ஒரு உடலை இந்த முறையில் பல பத்தாண்டுகளுக்கு, ஏன் வரம்பற்ற ஆண்டுகளுக்கும் கூட காப்பாற்ற பணம் தேவை. அல்கோர் ஒரு நம்பிக்கை நிதி ட்ரஸ்ட் ஃபண்ட் அமைப்பை வைத்துள்ளது. நீங்கள் ஒப்பந்தம் செய்தவுடன் நீங்கள் அளிக்கும் தொகையின் பெரும் பகுதி அல்கோர் நோயாளிகள் பாதுகாப்பு நம்பிக்கை நிதியில் சேர்க்கப்படுகிறது. முழு உடல் பாதுகாப்பிற்கு அந்த நிதியில் உங்கள் பணம் நூற்றி பதினைந்தாயிரம் டாலர் வரவு வைக்கப்படுகிறது. உங்கள் மூளையை மட்டுமே பாதுகாத்தால் போதுமா? அப்படி என்றால் இருபத்தி ஐயாயிரம் டாலர் அதில் வரவு வைக்கப்படுகிறது. அந்த குழுமத்தில் அங்கத்தினராக வேண்டுமென்றால் உங்கள் வயதிற்கேற்றாற்போல் மாதந்தோறும் பதினேழு டாலரிலிருந்து நூறு டாலர் வரை செலுத்த வேண்டும். உங்கள் குழந்தைகளை இதில் இணைக்க வேண்டுமா? ஒரு குழந்தைக்கு வருடத்திற்கு அறுபது டாலர் செலுத்த வேண்டும். கிரையோனிக்ஸ் விமர்சனங்களை சந்திக்காமல் இல்லை. அறம் சார்ந்தும் அறிவியல் ரீதியிலும் வினாக்கள் எழுகின்றன. மீட்கப்படும் வழிகள் என்ன என்பதில் தெளிவில்லாததால் கிரையோனிக்ஸ் பல மனிதர்களுக்கு தவறான நம்பிக்கை தருகிறது. இது ஊகத்தில் செயல்படுகிறது என்று சொல்லும் எய்ம்ஸ் ராஜ்கோட் கீழ்கண்ட வினாக்களையும் எழுப்புகிறது. ஒன்று, காலப்போக்கில் உறைநிலை திசுக்கள் சேதமடையாமல் இருக்குமா? இரண்டு, மேலும் சிதைவுறாமல் உறைநிலையிலிருந்து மீள்வதற்கு இயலுமா? மூன்று, அப்படி மீட்கப்பட்ட மனிதரின் ஆளுமை, அடையாளம், நினைவுகள் முன்னர் இருந்த நிலையில் இருக்குமா? அல்லது அந்த மனிதனுக்கு குழப்பமே எஞ்சுமா? இந்தியா நம் மரபிலும் நீண்ட ஆயுளை கேட்டு தவம் செய்தவர்களும் மரணத்தை வெல்வதை வரமாக கேட்டவர்களும் உண்டு. மார்க்கண்டேய மகரிஷி நல்ல வழியில் வாழ்க்கை தொடர்வதற்காக சிவனிடம் வரம் கேட்டார். இரண்ய கசிபோ யாரும் தன்னை வெல்லக்கூடாதென்று வரம் பெற்று பின்னர் பிறரை துன்புறுத்தினார். இன்றும் கூட நாம் ஏழு மனிதர்களை சிரஞ்சீவிகள் எனச் சொல்கிறோம்.
அஸ்வத்தாமா, மகாபலி, வியாச மகரிஷி, அனுமன், விபீஷணன், கிருபா, பரசுராமர். ஔவைக்கு நெல்லிக்கனி தந்த அதியமான் அந்த அற்புத தமிழ்கவி பல்லாண்டு வாழ வேண்டுமெனத்தானே தந்தான். திருமூலர் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தவர் என்ற குறிப்பு நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்டர் திருவந்தாதியில் காண கிடைக்கிறது. திருமூலர் பல அற்புத செயல்களை செய்ததாக நம்பப்படுகிறது. அவர் பரகாய பிரவேசம், மறு உடலில் புகுவது செய்தார் என்று ஒரு கதை உள்ளது. காட்டில் அவர் நடந்து செல்கையில் மாடுகளும் கன்றுகளும் கதறுவதை கேட்டு அவ்விடம் சென்று பார்க்கிறார். மாடு மேய்ப்பவனாகிய ஆயன் இறந்து கிடக்க மாடுகள் வகையறியாமல் தவிப்பதை உணர்ந்ததும் அவர் தன் உடலை மறைத்து ஓர் மரப்பொந்திற்குள் வைத்துவிட்டு அவன் உடலில் உயிரென புகுந்து மாடுகளையும் கன்றுகளையும் அதனதன் இருப்பிடம் சேர்க்கிறார். காட்டிற்கு அவர் திரும்பி வந்து பார்த்தால் உடல் எரியுண்டு போயிருக்கிறது. ஆயனின் உடலும் மூலரின் உயிரும் கொண்டு அவர் மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்து சமாதி நிலையிலிருந்து வருடத்திற்கு ஒருமுறை இயல்பு நிலைக்கு வந்து ஒரு பாடலை சொல்லிவிட்டு மீண்டும் சமாதி நிலைக்கு சென்று சித்திகள் பல செய்து காலத்தில் கரைந்தார். அவருடைய பாடல்கள் ஆன்மீக பாடல்கள், தத்துவ பாடல்கள் மட்டுமல்ல, அறிவியல் பேசும் ஒன்று. அவர் பேரண்டத்தின் புழு துளையை, அண்டங்களை பற்றி கூட பாடல் எழுதியுள்ளார். அவர் நந்தியின் சீடராக கருதப்படுகிறார். அண்டம் விட்டு அண்டம் செல்லும் போது பாதரச மணி குளிகையை வாயில் கவ்விக்கொண்டும் கவுன மணி குளிகையை கையில் ஏந்தி கொண்டும் பயணித்திருக்கிறார். பல அண்டங்களில் பல சித்தர்களையும் பார்த்திருக்கிறார். சில அண்டங்களில் தண்ணீரில் வாழ்பவர்கள் இருந்தார்களாம். வேறொரு அண்டத்தில் சிலரின் உடலை தொட்டால் உடலின் உள்பாகத்திற்கு கைகள் போய்விடுமாம். அவர் ஜீவசமாதி அடைந்தது தமிழ்நாட்டிலே. திருமூலர் அருளி செய்த செய்தியை அவரது சீடரான போகர் நாற்பத்தி ஐந்து கற்பக மூலிகைகள் என்ற பாடலில் சொல்கிறார். கேளென்ற கருநெல்லி கருத்த நொச்சி கெடியான கருவேழி கருத்த வாழை காளென்ற கரிய கரிசாலையோடு கருப்பான நீலியோடு கரிய வேலி கோழன் கருமத்தை தீபச் சோதி கொடுத்திரண சோதி சாயா விருட்சம் ஏழென்ற எருமை கனைச்சான் ரோம விருட்சம் ஏற்றமாம் சுணங்க விருட்சம் செந்திரா செந்திராய் செங்கள்ளி செம்மல்லியோடு சிவந்த கற்றாழை செஞ்சித்திர மூலும் நந்திராய் சிவபப்பா மார்க்கத்தோடு நலமான கற்பிரபி கச்சேம்பாகும் பரந்திராய் கல்லு தாமரையினோடு பாய்ந்த குழல் ஆ தொண்ட மகா பொற்சீந்தல் வெந்திராய் வெண்புரசு வெள்ளை துத்தி மிகு வெள்ளை தூதுவளை மிடுக்குமாமே.
மிடுக்கான குண்டலமாம் பாலையோடு வெள்ளை நீர்முள்ளி வெண்விண்டு காந்தி கடுக்கான வெண்கண்டங்காரியோடு கசப்பான பசலையோடு மதுர வேம்பு கிடுக்கான கிளிமூக்கு துவரை அமுகண்ணி கெடியான பொன்மத்தை மதுர கோவை படுக்கான பொன்வண்ண சாலியோடு பாங்கான கருந்தும்பை மதனத்தண்டே தண்டோடு மூவிலையாம் குருத்துமாகும் தணலான சிவத்ததில்லை கருத்த வேம்பு இண்டோடே இவ்வகைகள் நாற்பத்தைந்தும் ஏற்றமாம் மலைகளிலே மிகுதி உண்டு. பண்டோடு பாடாணம் அறுபத்து நாலும் பட்டுடனே கட்டுண்டு படுதி பற்றும் துண்டோடு சூதமது கட்டும் ஆகும். சுயம்பான உபரசங்கள் சத்தும் ஆமே. சத்தான மூலிகையில் சுருக்கு சித்தி சாப்பிட்டால் மண்டலந்தான் சாவோ இல்லை. மத்தான மன்மதன் போல் தேகமாகும். மாசற்ற நரைத்திரைகள் எல்லாம் மாறும். எத்தான வாசியெல்லாம் இறுகி போகும். ஏறலாம் சுகனத்தில் ஏற்றமாக அத்தான அடுக்கெல்லாம் சோதி தேடி அண்டரண்ட பதமெல்லாம் அறியலாமே. இன்றைய சூழலில் இவைகளை யார் அறிவாரோ? இம்மூலிகைகளை முறையாக எடுத்துக்கொண்டால் சாவு இல்லை என்றும் மன்மதன் போல அழகுடைய வாலிப தோற்றம் இருக்கும் என்றும் சொல்கிறார். முடி நரைக்காது, தோல் சுருங்காது, உடல் மூப்பு அடையாது, விண்வெளியில் உலா வரலாம், வானமண்டலத்தில் உள்ள பல்வேறு நட்சத்திர மண்டல அடுக்குகளை பார்க்கலாம். நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமையுடைத்து இவ்வுலகு என்கிறார் திருவள்ளுவர். மரணம் மனிதனை பயமுறுத்தும் பெரிய விசை. தனக்கு மரணம் நேரக்கூடாதென்று மனிதன் விரும்புகிறான். உயிர் தோன்றிய காலம் தொட்டே தொடரும் மரண பயம். கண்ணனின் வாக்காக கண்ணதாசன் அற்புதமாக சொல்கிறார். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானுடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய். குறிப்புகள். பாலிஸ்டேட்டின் என்பதொரு புரதம். இதன் முதன்மை செயல்பாடு என்பது மற்ற புரதங்களின் ஹார்மோன்களின் உற்பத்தியை நிர்வகித்து வீக்கங்களை குறைத்து தசைகளில் வலுவேற்றுவதாகும். விட்ரிஃபிகேஷன் என்பது ஒரு பொருளை கண்ணாடி அல்லது கண்ணாடி போன்ற பொருளாக மாற்றுவதாகும். துணை. இக்கட்டுரை பல்வேறு தளங்களிலிருந்து பெறப்பட்ட தகவல்களுடன் லாசரா, திருமூலர், திருவள்ளுவர், கண்ணதாசன் ஆகியவர்கள் சொன்னவற்றையும் இணைத்து எழுதப்பட்டது. அறிவியல் செய்திக்கான சுட்டிகள் கீழே தரப்பட்டுள்ளது. W W W dot business today dot in slash technology slash news story slash defying hyphen death hyphen and hyphen time hyphen how hyphen the hyphen rich hyphen are hyphen freezing hyphen themselves hyphen in hyphen hopes hyphen of hyphen waking hyphen up hyphen hundreds hyphen of hyphen years hyphen later hyphen four three six seven zero eight hyphen two zero two four hyphen zero seven hyphen one one question mark one tap is equal to true. w w w dot business today dot in slash technology slash news slash story slash tech hyphen millionaire hyphen who hyphen wants hyphen to hyphen live hyphen forever hyphen edits hyphen his hyphen own hyphen D N A hyphen on hyphen a hyphen secret hyphen island hyphen four three three six seven zero hyphen two zero two four hyphen zero six hyphen one eight. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.